அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமானது. என்னன்னா, நம்ம வில்வ மரத்தில் இருக்கிற தழைகள் வந்து மகாசக்தி நிறைந்தது. எம்பெருமான் சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகமும் நிறைஞ்சது. அம்மா மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நிறைஞ்சது. இது போன்ற நிறைய அற்புதங்கள் நிறைந்த அந்த வில்வத்தில், அந்த வில்வ தழைகளில் நம்ம ஒரு பொட்டு ரெடி பண்ண போகிறோம், ஒரு அஞ்சனை ரெடி பண்ண போகிறோம், ஒரு my ready பண்ண போகிறோம். என்னன்னா, நாம் வில்வத்தை விரத காலங்களில் பறிக்கக்கூடாது. பிரதோஷம், அமர் அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிர அஷ்டமி, நவமி இது போன்ற நாட்களில் பறிக்காமல் மற்ற நாட்களில் பறித்து கொண்டு வந்து எம்பெருமான் சிவபெருமானுக்கு நாம் அப்படியே நிறைய பறிச்சுக்கோங்க. அதை கொண்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து இந்த வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிட்டு உங்களோட குடும்பத்தோட அர்ச்சனை பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அந்த வில்வங்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க. அங்கே கொடுத்த வில்வத்தை வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்த பிறகு இந்த வில்வத்தை நல்ல வீட்டுக்குள்ளார ஒரு தூய்மையான இடத்துல நல்லா காய வச்சிருங்க. இல்லை பூஜை ரூம்லேயே நல்லா காய வச்சிருங்க. காய வச்ச பிறகு இது நல்லா காஞ்சி முடிஞ்ச பிறகு அந்த வில்வத்தை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் காந்தத்தன்மை ஈர்க்காதவாறு, காந்தத்துக்கு ஈர்க்காதவாறு ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு, இல்லைன்னா மண் சட்டிக்குள்ளே போட்டு சிறிது பச்சை கற்பூரம் போட்டு அதை அப்படியே சாம்பல் பண்ணிக்கோங்க. அந்த வில்வத்தோட தலை எல்லாத்தையும் காய்ந்த தலைகளை நீங்கள் அப்படியே சாம்பல் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பல் எடுத்து வச்சுட்டு ஒரு தூய்மையான இடத்துல நல்ல மை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அது மை பதத்துக்கு நெய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு பிறகு இதுக்கு அஞ்சனக்கல் நாட்டு மருந்து கடைகளுக்கு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. சிறிது ஒரு பீஸ் வாங்கினீங்களா போதும். ஒரு பீஸ் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா போதும். அது என்ன ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு வரும். அதிக ரேட்டுக்கு வாங்க வேண்டாம். சும்மா சிறிதாக ஒரு பீஸ் வாங்கிக்கோங்க. அதையும் இதை நுணுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு பச்சைக்கற்பூரம் வாங்கிக்கோங்க. ஜவ்வாது பவுடராக கிடைச்சாலும் சரி, ஜவ்வாது அத்தர் கிடைச்சாலும் சரி, இதை வாங்கிட்டு வந்துட்டு இந்த நீங்கள் வில்வ பொடியை போட்டு அரைக்கக்குள்ள, நெய் ஊற்றி அரைக்கக்குள்ள இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த மையாக அரைச்சிட்டு ஒரு வில்வ குடுவை ரெடி பண்ணிக்கோங்க. வில்வ குருவ குடுவை வந்து நீங்கள் அந்த பறிக்கிற மரங்கள்லேயே இருக்கும் வில்வ காய். அந்த காயை நல்லா காய வச்சு அது மேல் பாகங்களை அப்படியே லைட்டாக அறுத்துட்டு அதில் இருக்கிற விதை இது எல்லாத்தையும் நீக்கிட்டு நல்ல ஒரு குடுவை தன்மைக்கு பயன்படுத்திக்கோங்க. பிறகு இந்த ரெடி பண்ண இந்த சக்தி நிறைந்த அந்த பொட்டை எல்லாத்தையும் அதுக்குள்ளே எடுத்து வச்சிருங்க. இந்த மையம் எல்லாத்தையும் அந்த வில்வ குடுவைக்குள்ளே எடுத்து வச்சுட்டு இதை நல்லா பூஜை ரூமில் தூய்மையாக வச்சுக்கோங்க. அடியில் ஏதாவது ஒரு விரிப்பு வச்சு தான் வைக்கணும். அது சிகப்பு கலர் விரிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். சும்மா ஒரு கர்ச்சி பெட்டு மாதிரி இருந்தால் கூட போதும் சிகப்பு கலரில். அது மேலே இந்த வில்வ குடுவையில் இருக்கிற அந்த மையம் வச்சுருங்க. வச்ச பிறகு டெய்லியும் எம்பெருமான் நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஐயா, என் குடும்பத்தில் இருக்கிற சகலவிதமான பிரச்சனையை நீங்கி என் குடும்பையை ஒற்றுமை கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என் குடும்ப ஒற்றுமை வசியத்தன்மை கிடைக்கணும். இந்த வருஷம்ன்றது வந்து ஈர்ப்பு சக்தி. எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் எந்த சந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் என் குடும்பம் கணவன் மனைவி ஒற்று முதல் கொண்டு ஒற்றுமை முதல் கொண்டு குழந்தைங்களோட ஒற்றுமையை இருக்கணும், அனைத்தும் எங்கள் வீட்டுக்கு சகல செல்வங்களையும் வாரி வழங்கணும் அப்படின்னு மனமாற பிரார்த்தனை பண்ணி டெய்லியும் இந்த பொட்டெடுத்து நீங்கள் புருவ மத்தியில் வச்சு குங்குமம் வச்சுட்டு வந்தீங்களா உறுதியாக உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் உறுதியாக சண்டை சச்சரவு வராது. ஏன்னா எம்பெருமான்கிட்ட போய் நம்ம வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுறோம். அங்கிருந்து மிக மகசக்தி பெற்று வந்துருச்சு அந்த வில்வம். அந்த வில்வத்தை கொண்டு வந்து இது போன்ற போட்டு ரெடி பண்ணியிருக்குங்க. இது ரெடி பண்ணி வைக்கிறதுனால உறுதியாக உங்களோட குடும்பத்தில் நிம்மதிங்கிறது இருக்கும். எந்த சண்டையும் வராது. கணவன் மனைவி ஒற்றுமை உறுதியாக கிடைக்கும். குழந்தைங்க உங்கள் சொல் பேச்சு கேட்பாங்க. இந்த பொட்டு எல்லா சிறியவர் முதல் கொண்டு பெரியவர் முதல் வரைக்கும் வைக்கலாம். இது வந்து மகாசக்தி பெற்ற இந்த பொட்டு, இந்த திலகம், இது அற்புத சக்தி நிறைந்தது. எம்பெருமானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நிறைஞ்சது. ஏன்னா மா வில்வத்தோட சிறப்பு எண்ணிலடங்காத பலன் இருக்கு. அதை சொல்லி முடிக்க முடியாது. அவ்வளோ மகிமைகள் இருக்கு. ஒரு இலைக்கே ஒரு மகாசக்தி இருக்கு. ஒரு மகாவில்வத்தோட ஒரு இதழ் வந்து பல தங்க கட்டிக்கு சமம் அப்படின்னு நம்ம குருநாதர் சித்தர்கள் உணர்ச்சிருக்காங்க. அது மாதிரி நிறைய மகிமை இருக்கு இந்த வில்வத்துல. அந்த வில்வ தலைகளை நம்ம இது போன்ற பொட்டா வைக்கிறதுனால, திலகமா அணிகிறதுனால இந்த மைய வந்து நம்ம வைக்கக்குள்ள உறுதியாக நம்மளோட வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். நம்மளோட பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், காரிய ஜெயம் கிடைக்கும், அது போன்ற செய்யக்கூடிய தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும், தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்கும். இது போன்ற அற்புத விஷயங்கள் இருக்கு. இது ஒரு அற்புதமான விஷயம். இதை எல்லாரும் நீங்க செஞ்சு பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.